வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்பத்துல நிறைய சிக்கல்கள் சந்தித்திருப்பீங்க. தொடர்ந்து சென்ம சனியா இருந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். திடீர்னு குடும்பத்துல செலவு ஏற்படுறது, வீணான பிரச்சனையெல்லாம் ஏற்படுறது, நீங்களே தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இங்க அனுபவிச்சிருப்பீங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு எல்லாமே அப்படியே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு இந்த இரண்டு வார காலகட்டமும் அற்புதமான பலன்தான். சுமூகமா நிறைய விஷயங்களை நீங்க கையாளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதால எந்த நெருக்கடிகளையும் நீங்க சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து கடின உழைப்புக்கேற்ற வெகுமதிங்கிறது தொடர்ந்து கிடைக்க போகுது. எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்களுடைய பொதுவான இயல்புகளை நம்ம பார்த்தலாம். கும்பராசின்னு சொல்லக்கூடியது ராசி அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் தான். கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய கடைசி ஸ்தர ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை போன்ற நட்சத்திரங்களை பிறந்தவங்க கும்பராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்குமே வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசி. கும்பராசின்னு பார்த்தீங்கன்னா குடத்தை போன்ற அமைப்பு தான். குடத்தை நீங்க உள்ள என்ன இருக்குங்கிறத எட்டி பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி தான் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து பேசினா மட்டும்தான் ஓரளவுக்கே அது என்ன நினைக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. உருவ அமைப்புல புருவ அழகாகவும் வளைஞ்சும் நெற்றி நடுப்பக்க சாஞ்சும் உதடு மூடியும் மூக்கு அகன்று இருக்குன்னே சொல்லலாம். எப்போது முகத்துல ஒரு புன் சிரிப்போட சலரமா பேசக்கூடிய குணம். இதனாலே எல்லாருமே கவர்ந்தெழுத்துடுவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி விரல்கள் கூர்மை அமைஞ்சிருக்கும், கைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். உடுத்துற உடையா இருக்கட்டும், உண்ணுற உணவா இருக்கட்டும், எல்லாரோட இவங்க ஒருபடி வித்தியாசமானவங்கன்னு சொல்லலாம். ஆத்ம பலம், மனோதிடம் கொண்டிருக்கக்கூடியவங்க. அன்பு, சாந்தம், அமைதியான தோற்றம் கும்பராசிக்காரங்களுக்கு உரியதுன்னே சொல்லலாம். நியாய அநியாயத்தை பயம் இல்லாம எடுத்து சொல்லக்கூடிய குணம், சொன்ன சொல் தவறாதவங்கன்னு சொல்லலாம். சில நேரங்களில் இவங்க முரட்டு பிடிவாதக்காரராக அமைஞ்சிடுறாங்க. இதுதான் இவங்களுக்கு பலவீனமா அமைஞ்சிருது. மனசை ஒரே நிலையில கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க, மனப்பக்குவம் கொண்டவங்க. தனக்கு பிடிச்சவங்க கிட்ட நெருங்கி பழக தெரிஞ்ச இவங்களுக்கு பிடிக்கலைன்னா ஏறு எடுத்து பார்க்கவும் இருக்க செய்வாங்க. எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, புகழ், கௌரவம், அந்தஸ்து பெற்றவங்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பிடிக்கலைன்னா துச்சமா நினைச்சு அவங்கள தூக்கி எறிஞ்சிடுவாங்கன்னு சொல்லலாம். உண்மை பேசுறதையே குறிக்கோளை கொண்ட இவங்க பேச்சுல எந்த இடத்துல இவங்க உண்மை விரும்புவாங்க. எல்லாரையும் மதிக்கக்கூடிய வாழ்வுங்கிறது இவங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். தன்னோட பழகிறவங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்ச நேரத்திலே துல்லியமா எடை போறதுல கெட்டிக்காரங்க. அதே மாதிரி தன்னுடைய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு தானம் அளிக்கிறதுல சிறப்பானவங்கன்னு சொல்லலாம். மன வாழ்க்கையும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி உங்களுக்கு சிறப்பு தான். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய வாழ்க்கை துணையால ஒரு நல்ல உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு, சொத்து சேர்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்கு. என்னதான் சொத்து வசதி ஏற்பட்டாலுமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு மட்டும் இல்லாம இருக்காது. கொஞ்சம் பூசல்கள், தேவையில்லாத சண்டைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்குமே நீங்க இரண்டு பேருமே விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்வு சிறப்படையும். மனப்பக்குவம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை சிறப்பு தான்.
கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே சமுதாயத்துல ஒரு பேர் புகழோட பெருமையோட வாழக்கூடிய வாழ்வு தான் அமையும். பண வரவை பொறுத்த வரைக்குமே போதுங்கிற அளவுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. என்ன ஒண்ணு நீங்க சேமிக்கிறது தான் கிடையாது. யாருடைய பணமாவது உங்க கையில புழங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும். சொந்த முயற்சியாலேயே பணத்தை பாடுபட்டு சேர்த்தக்கூடிய ராசி. இளம் வயசுல கஷ்டப்பட்டாலும் உங்களுடைய மத்தியம வயசுக்கு மேல உங்க வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களை குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி பெண் குழந்தையா இருந்துட்டா உங்க வாழ்வு மென்மேல சிறப்பு தான். எந்த பிரச்சனையும் உங்க வாழ்வில் ஏற்படாது. புகழ், கீர்த்தி, மேன்மை இது எல்லாமே உங்க பிள்ளைகள் வழியிலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சில நேரங்களில் பூர்வீக சொத்து விஷயமா இருக்கட்டும், வம்பு வழக்கு இதெல்லாம் உண்டாகத்தான் செய்யும். இருந்தாலும் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கூடவே இருக்கிறதால பிள்ளைகளை நல்லபடியா வாழ வைக்கணும்னு தான் நினைப்பீங்க. அதுல நிதானமா செயல்பட்டுறீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த துறையில இருந்தாலும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால கடின வேலையை கூட எளிதிலாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால இருக்கிற இடத்துலயே ஒரு நிலையான தொழிலை அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு, திறமை இது எல்லாம் உங்க வாழ்க்கையில வெளிப்படுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதி கும்பகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பு. பொதுவாகவே கும்பராசியை பொறுத்த வரைக்குமே எல்லா சக்தி நிறைந்த ஆலயங்களுக்கும் நீங்க போகும்போது உங்க வாழ்வுல மிகப்பெரிய ஆற்றல் நீங்கள்னு சொல்லலாம். ஏன்னா உங்க ராசி அப்படி. கும்பராசி தெய்வத்தன்மை பொருந்திருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆதி லிங்கத்துல பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக கூடிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் ஆலயத்துல நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்வுல அடுத்தடுத்த மேலான பலன்கிறது தொடர்ந்து கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல பதினைந்து நாட்களுக்குமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சு வந்தவங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டங்கிறது எந்த ஒரு பாதிக்கமும் ஏற்பட போவதில்லைன்னு சொல்லலாம். எந்த ஒரு பாதகமும் ஏற்பட போறதில்லை. தொடர்ந்து உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுது. வண்டி வாகன வசதியா இருக்கட்டும், ஒரு சொத்து வாங்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், எல்லா வகையிலும் ஏற்பட்டிருந்த தடை இல்லாம விலக போகுது. மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ஒரு மேம்படக்கூடிய தன்மை தான். தாய் வழி ரீதியில கூட தொடர்ந்து உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி குடும்பத்துல இது வரைக்கும் நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனி படிப்படியா மாறப்போகுதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல மட்டும் இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வீண் பிரச்சனையில தேவையில்லாம நீங்களே சிக்கிக் கொள்றதையும் இந்த காலத்துல தவிர்த்துட்டீங்கன்னா இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு. தேவையில்லாத விஷயத்துக்கு வாக்குறுதி கொடுக்கறது, மற்றவங்க விஷயத்துல நீங்க தலையிடுறது, இதை மட்டும் தவிர்க்க பாருங்க. மற்றபடி எந்த சங்கடமும் ஏற்பட வாய்ப்பில்லை. கும்பராசி பெண்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் குடும்பத்துல இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை நீங்க கையாள வேண்டியிருந்திருக்கும். இனிமே உங்களுக்கு சுமூகமான மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இந்த காலத்துல நல்லது. உடல் ரீதியான உபாதை மட்டும் அப்பப்போ ஏற்படலாம். அதனால உணவு பழக்கத்துல கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்க பாருங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். வேலைக்கு போற பெண்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை போல அதிகரிச்சாலுமே, சில நெருக்கடிகள் ஏற்பட்டாலுமே கடின உழைப்புக்குண்டான உயர்வா இருக்கட்டும், ஒரு வெகுமதியா இருக்கட்டும், இனி உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
தொடர்ந்து சிறப்பான வாரங்களா தான் அமைஞ்சிருக்குது. ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனி பகவானால சூரியன் புதன் சுக்கிரனோட பார்வை தோட்டத்துல ஒரு பொலிவு கிடைக்கும். இதனாலேயே பல சிந்தனை மேம்பட போகுது. சமூக பணிகள்ல ஒரு ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதால நீங்க செய்யக்கூடிய எல்லா பணியும் சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. இது வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல அடுத்தடுத்த தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். இதனால ஒரு தொய்வு நிலைங்கிறது மாறப்போகுது. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு தொடர்ந்து உயரும், ஒரு சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்க போகுது. எதிர்காலம் பத்தின ஒரு தெளிவான முடிவு எடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். வீடு கட்ட நினைக்கிறது, கார் வாங்க முயற்சி செய்யறது, வண்டி வாங்கணும் முயற்சி செய்யறது, இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமா அமையும். நெருக்கடியா இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட ஒரு படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்துல ஒரு நிம்மதிக்காக ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் தான். இந்த நேரத்துல கோபத்தை மட்டும் கட்டுத்தி கட்டுப்படுத்திட்டீங்கன்னா எந்த வகையில சிறப்பு தான். வெளிநாடு மாதிரியான முயற்சி செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அதே நேரத்துல கொஞ்சம் அதிக முதலீடு செய்யற மாதிரி இருந்தா கொஞ்சம் இந்த காலத்துல தள்ளி வைக்க பாருங்க. வேலையில சில நேரம் சின்னதா மன அழுத்தம், டென்ஷன் இது எல்லாமே ஏற்படலாம். மத்தவங்க சொல்றதை கேட்டு மனசை குழப்பிக்காம நீங்க எதுவா இருந்தாலும் தெளிவான முடிவு எடுக்கிறது நல்லது. எதுக்குமே உணர்ச்சிவசப்படாம நிதானமா செயல்பட்டீங்கன்னா பல வகையில வெற்றி தான். அதே மாதிரி உங்க உடைமைகளை இந்த காலத்துல கொஞ்சம் பத்திரமா பார்க்க முயற்சி செய்யுங்க. ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு மன நிம்மதிங்கிறது தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது அடுத்தடுத்து ஏற்பட போகுது. பண வசதி பொறுத்த வரைக்கும் நல்லபடியா இருக்குன்னு சொல்லலாம். செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளைகள் வழியா பெண்ணோட திருமண விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல சாதகமான வாய்ப்பு. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடு அப்பப்ப ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. வேலைக்கு போற பெண்களா இருந்தா கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். உடல்ல அசதி, மனதுல ஒரு சோர்வு உண்டாகலாம். இருந்தாலும் தொடர்ந்து பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால சாதகமான முடிவு பெற முடியும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட விற்பனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். கடையை விரிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல சிறப்பாக அமையும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. மகிழ்ச்சியான சூழலுங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. வேலைக்கு வெளியிடங்களுக்கு போகிறவங்களா இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சூரியன் தொடர்ந்து நன்மைகளை வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறதால எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட போவதில்லை. நீங்க காளிகாம்பால வழிபட்டு வர்றது தொடர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சங்கடங்களை விளக்கும். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து அஷ்டம ஜீவனஸ்தானத்துல குரு பார்வை உண்டாகி இருக்கிறதால வியாபாரத்துல ஏற்பட்ட இந்த நெருக்கடிங்கிறத விலகி போகும். கடந்த வாரத்துல ஏற்பட்டிருந்த பல நெருக்கடி எல்லாமே தொடர்ந்து விலகக்கூடிய வாய்ப்பு. சட்ட சிக்கல் மாதிரியான விஷயம் கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுன்னே சொல்லலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே செல்வாக்கு உயர்ந்திருக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே இந்த காலத்துல விழிப்புணர்ச்சியோட செயல்படுறது நல்லது.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாம் இட சூரிய பகவானால கேள்விக்குறியா இருந்துட்டு இருந்த பல முயற்சி எல்லாமே இப்ப ஆச்சரியப்பட வகையில தொடர் வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்க உடல் நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடம் கூட இனி விலகும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவு வரக்கூடிய காலகட்டம். சட்ட ரீதியான முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு தரும்னு சொல்லலாம். உங்க செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. நீங்க வெள்ளிக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா எந்தவித பாதிப்புமே இரண்டு வாரங்களுக்கு இல்லை. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு சூரியனால இருட்டில் இருந்த உங்க வாழ்க்கை இனி வெளிச்சத்துக்கு வர மாதிரி தான் சொல்லலாம். செல்வாக்கு உயரப்போகுது, நோய் நொடி எல்லாமே விலக போகுது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்கொள்றதால வெற்றி அடைய போறீங்கன்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த இரண்டு வாரங்களும் சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.